பிரியமான சகோதரனே சகோதரி, தெளிந்த புத்தி வேண்டும், தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு ஒரு மகிமையின் வார்த்தையை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். 1 பேதுரு 5:8, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள். நிறைய நேரங்கள்ல நம்மளுக்கு தெளிவு இல்லை, எதனாலும் அப்படியே நம்புறோம், எந்த காரியத்தினாலும் அப்படியே அதை சார்ந்து அதை அப்படியே நம்பி நம்முடைய சிந்தனை, நம்முடைய செயல், ஆத்துமா எல்லாத்தையும் அதை அப்படியே டிபெண்ட் பண்ணி அப்படியே வச்சிடறோம். எந்த காரியத்தை கொண்டும் நாம் ஒருவேளை அதிலிருந்து விழிப்பா இல்லாம போயிடுறோம். பிசாசு இப்படிதான் நம்மளை விழிப்பு இல்லாமலே வச்சிருப்பான். பாருங்க, ஏவாளை அழகா விழிப்பே இல்லாம ஏமாத்திட்டான். அவங்க தோட்டத்துக்குள்ளதான் இருந்தாங்க, அந்த மகிமையின் பிரசன்னத்துக்குள்ளதான் இருந்தாங்க. ஆனா ஏவாளை அழகா ஏமாத்திட்டான். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க நிறைய டைம்ல ஏமாந்து போய் இருக்கிறீங்க. சிலருடைய பேச்சை கேட்டு சிலர் உங்களுக்கு நம்பிக்கையான வார்த்தை சொல்லுவாங்க, நான் அப்படி செஞ்சிடறேன், நான் இப்படி செஞ்சிடறேன், நான் செய்யறது தான் கரெக்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. யார் தெரியுமா முக்கியமா ஏமாறுவா? ஆண்டவருக்குள்ள பலப்பட்டிருக்கோம் தெரியுமா, அவங்கள தான் பிசாசு ஏமாத்த பார்ப்பான். உலக பிரகாரமாக இருக்கிறவங்கள கூட அப்படி ஞானமாக தப்பிச்சு போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் தான் உண்டு, எனக்கு ஆண்டவர் தவிர வேறு யாரும் இல்லைன்னு சொல்லி சொல்கிற நிறைய பேரை பிசாசு நயவஞ்சகமாக ஏமாற்றுவான். நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், நீங்கள் அதிகமாக ஜெபிங்க, அப்படின்னா ஆவியை பகுத்தறியக்கூடிய ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருப்பீர்கள் சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் உங்களோடு பார்த்து பேசிட்டு இருக்கிறார்.